மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு, ஸோ இது தொடர்பாக எதிர்த்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் தமிழக அரசு சார்பாக வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட சாராம்சம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. சற்று முன்பு கிடைத்த மிக முக்கியமான தகவல், தமிழ்நாடு அரசு டெட் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளது குறித்து வழக்கறிஞர் வில்சன் எம்பி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு டெட் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளது குறித்து வழக்கறிஞர் வில்சன் எம்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அவங்க என்ன மேற்கோள் காட்டியிருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு டெட் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்தது குறித்து வழக்கறிஞர் வில்சன் எம்பி அவர்களுடைய பேட்டி காணொலி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன பேசியிருக்காருன்னு வந்து பார்க்கலாம். ஸோ அவர் மெயினாக சொல்லக்கூடிய ரீசன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டெட் தேர்வை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு மறு ஆய்வு மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் முடிவு செய்தார். அதன்படி மாண்புமிகு கல்வி அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உச்சநீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்யுமாறு எங்களுக்கு அறிவுறுத்தினார். நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளோம். சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பே அங்கு பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு டெட் கட்டாயம் என்ற மத்திய அரசின் நிலைப்பாடு அந்த தேர்வு கட்டாயம் என்று நீதிமன்றத்தின் முடிவு வருவதற்கு காரணம். டெட் தேர்வு தற்போது ஆசிரியர்களுக்கு பொருந்தாது என்ற நிலைப்பாட்டை மத்திய அரசு எடுத்திருந்தால் பள்ளிகளில் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வேலை நாம் காப்பாற்றியிருக்க முடியும். இப்போது பரிதாபமாகிவிட்டது. தமிழ்நாட்டில் உள்ள ஆசிரியர்களில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் டெட் தகுதி பெறவில்லை. இதன் காரணமாக நீதிமன்றம் வழங்கிய காலக்கெடு, அதாவது 2 ஆண்டுக்குள் டெட் தேர்வு தகுதி பெறவில்லை என்றால் அவர்கள் வேலையினை இழக்க நேரிடும். மேலும் இந்த 2 ஆண்டுக்குள் ஆசிரியர்கள் தங்களை தாங்களே தகுதிப்படுத்திக் கொள்ள கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இதன் விளைவாக கல்வி உரிமை என்பது குழந்தைகளுக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஏனெனில் ஆசிரியர்கள் தங்கள் சொந்த தகுதிகளில் கவனம் செலுத்தப் போகும் காலகட்டத்தில் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள முடியாது. எனவே இது ஒரு சவாலான பிரச்சனை. மத்திய அரசு இதை பற்றி சிறிதும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் மெயினாக சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 ஆண்டுக்குள் ஆசிரியர்கள் தங்களை தாங்களே தகுதிப்படுத்திக் கொள்ள கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இதன் விளைவாக கல்வி உரிமை என்பது குழந்தைகளுக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஏனெனில் ஆசிரியர்கள் தங்கள் சொந்த தகுதியில் கவனம் செலுத்த போகும் காலகட்டத்தில் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள முடியாது. எனவே இது ஒரு சவாலான பிரச்சனை. மத்திய அரசு இதை பற்றி சிறிதும் யோசிக்கவில்லை. மேலும் இது நாடு முழுவதும் ஒரு பேரழிவு சூழ்நிலைக்கு வழிவகுக்கும். எனவே மத்திய அரசு ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்போது அவர்கள் நீதிமன்றத்தில் எடுத்த நிலைப்பாடு இந்த பிரச்சனைக்கு நீதிமன்றத்தின் முடிவுக்கு வழிவகுத்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த மறுசீராய்வு மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும். 2 லட்சம் ஆசிரியர்கள் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை, அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுவார்கள். ஸோ இதற்கு சரியான ஒரு மறு ஆய்வு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. டெட் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.